Hello everyone, welcome to Nila Kutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வெண்டங்காய் பொரியல், பீக்கங்காய் கடையல், ரசம், தயிர், இவ்வளோ ரெசிபிஸ் வந்து காலையில் செஞ்சாச்சு. ஆனால் பாப்பா ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டு இதெல்லாம் எதுவுமே பிடிக்கல, எங்களுக்கு நூடுல்ஸ் வந்து செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. எக்ஸாம் வேறு இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. சரி எக்ஸாம் வேறு வருது, வேறு வழி இல்லை, கேட்குறாங்களே செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை நூடுல்ஸ் வந்து வீட்டில் இருந்தது. அதை அப்படியே வேக போட்டேன் தண்ணியில். பன்னீர் வந்து ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் இருந்தது. சரி பன்னீரும் எடுத்து கட் பண்ணி பன்னீர் 65 வந்து செஞ்சுட்டு முருங்கைக்கீரை நூடுல்ஸும் வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பன்னீர் 65 நான் வந்து ஒரு ரெண்டாவது முறை ட்ரை பண்ணுறேன் நம்ம வீட்டில். நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நம்மளோட சில்லி மசாலாவே போட்டுட்டேன். எந்த அளவுக்கு சில்லி மசாலா தேவையோ அது வந்து போட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டுக்கோங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. நம்ம சில்லி மசாலா கூட வந்து போடும் பொழுது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு பன்னீர், சிக்கன், மீன், காலிஃப்ளவர் அந்த மாதிரி எந்த பொருள் வந்து உங்களுக்கு தேவையோ அதை போட்டு சில்லி வந்து போட்டுக்கலாம். பன்னீர் வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன்னா அதனால் கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருந்த மாதிரி இருந்தது. இது வந்து இங்கே பக்கத்துலேயே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அந்த பன்னீர் ஹோம்மேட் பன்னீர் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். நானே பண்ணலாம், ஆனால் கொஞ்சம் டைம் இல்லைங்க எனக்கு வந்து பண்ணுறதுக்கு. பன்னீர் வேணும்னா அவங்ககிட்ட வந்து சொல்லிவிடுவேன், ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணிவிட்டு அப்படியே சில்லி மசாலாவில் போட்டு பெரட்டி எடுத்து போட்டு கொடுத்துட்டா பாப்பா ரெண்டு பேரும் டிஃபன் பாக்ஸு ஃபுல்லாக காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. பன்னீரெல்லாம் செஞ்சு கொடுத்தா ரெண்டு பேர்த்துக்குமே அவ்வளோ பிடிக்கும். பன்னீர் ரைஸு, பன்னீர் புலாவ் அப்படியெல்லாம் கூட செய்யலாம். ஆனால் அவங்களுக்கு என்னமோ அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பன்னீர் சில்லி மாதிரி அவங்களுக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. சில்லியே போட்டு கொடுக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப சீக்கிரமாகவும் பொரிஞ்சும் வந்துடும். டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். உள்ளே எல்லாம் ஹார்டாக இருக்காது, நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். நம்ம சில்லி மசாலா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம போட்டு பொரிச்சு எடுக்கும் பொழுது அந்த எண்ணெயில் வந்து பிரிஞ்சு போகிறதோ அப்படி இல்லைன்னா வந்து கலர் சேஞ்ச் ஆகிறதோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இருக்காது. அடுத்த நாள் உங்களுக்கு வந்து வயிற்றையும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணாது. ஹோம்மேடாக நாமளே வீட்டில் ரெடி பண்ணுறது. உங்களுக்கு தேவைன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக வெப்சைட்டில் லாகின் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், வெப்சைட் லிங்க்கு எல்லாமே கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு கலர் பொடி வந்து வேண்டாம், கலர் வந்து அதிகமாக இருக்குது, கலர் பொடி வந்து போடவே வேண்டாம், ப்ளைனாக நீங்கள் சில்லி மசாலா ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொன்னாலும் கூட நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக ரெடி பண்ணி கொடுப்போம். சில பேர் ப்ளைனாக ரெடி பண்ணுனா ப்ளைனாக தான் ஃபஸ்ட்டெல்லாம் ரெடி பண்ணணும், ஐயோ அந்த ஆரஞ்சு கலர் வந்தால் தான் சில்லி டேஸ்ட்டில் இருக்குது கௌரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரஞ்சு கலர் வந்து நாங்கள் வந்து போட்டுக்கிறது. கலரே வேண்டாம், கலர் பொடி இல்லாமல் ரெடி பண்ணி கொடுங்கன்னாலும் நாங்கள் அப்படியும் ரெடி பண்ணி கொடுப்போம். தேவைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வாரம் நமக்கு அகோராலேருந்து சென்ட் பண்ணியிருக்கிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா Agaro grand bed vacuum cleaner தான் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. லைட் வெயிட்டாக இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. யூவி லைட் வந்து கொடுத்துருக்காங்க. கிளிக்லோனிக் டெக்னாலஜி வந்து அந்த டஸ்டெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. 12 kPa suggestion power வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா bed, sofa, pillow, fabric surface இது எல்லாமே வந்து கார்பெட்டு இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் பாக்ஸ் வந்து ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கொண்டுட்டு போய் கனெக்ட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க நான் வந்து சோஃபா வந்து க்ளீன் பண்ணி பார்க்க போகிறேன். கலர் வந்து பார்த்திங்கன்னா டார்க் க்ரே, பிளாக்கு இந்த ரெண்டு கலரில் இருக்குது. நான் வந்து சோஃபா மேலே மண் வந்து வெளியிலேருந்து கொண்டு வந்து போட்டிருக்கிறேன். மண் போட்டுட்டு க்ளீன் பண்ணுதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக மண் கொண்டு வந்து போட்டு க்ளீன் பண்ணியிருக்கேன். யூவி லைட் வந்து எரியுது பாருங்கள். ரொம்ப டார்க்காக இருக்கிற இடத்துலையும் இந்த லைட் வந்து எரிஞ்சதுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு வந்து பார்த்துக்கிறதுக்கு. மண்ணெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிடுச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த பெட்ஸ் எல்லாம் வீட்டில் வளர்த்துறேன்னா சோஃபா மேலே பெட்டு மேலே எல்லாம் படுத்து அந்த முடியெல்லாம் விழுந்துடும் இல்லைங்களா, அது எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த வேக்கம் கிளீனர். வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 220 வாட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 400 வாட்ஸ் மோட்டார் வந்து ஹை எஃபிஷியன்சியோட கொடுத்துருக்காங்க. ஹெப்பா ஃபில்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹெப்பா ஃபில்டர் யூஸ் பண்ணும்பொழுது ரொம்பவே சூப்பராக ஃபில்டர் ஆகி வரும். சோஃபா அந்த மூளை முடுக்கில் இருக்கிற குப்பை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணிடுச்சு. கார்பெட்டு அப்புறம் கீழே வந்து ஃப்ளோருக்கு க்ளீன் பண்ணுறனாலும் இதை வச்சே ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். பெட்லி எல்லாம் ஒரு ஒரு இடம் உள்ளே போன மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமும் க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணிடுச்சு இந்த வேக்கம் கிளீனர். அகாராவோட இந்த கிராண்ட் பெட்டு வேக்கம் கிளீனர் நான் வந்து அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அமேசானோட பர்ச்சேஸ் லிங்க் கீழே தரேன். உங்களுக்கும் தேவைன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. க்ளீன் பண்ணுறது எந்த அளவுக்கு ஈஸியோ அதே போல் இந்த ப்ராடக்ட்டை வந்து அதுக்குள்ளே இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. இது போல் அப்படியே வெளியில் எடுத்துகிட்டு பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், இந்த மண்ணெல்லாம் ரொம்ப நைஸ் மண்ணாக அந்த சின்ன சின்னதாக ரொம்ப நைஸாக இருக்கிறதெல்லாம் பெட்டில் சோஃபாவில எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மண் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். லைட்டாக ஒரு துணி வச்சு தேய்ச்சி எடுத்தோம்னாவே போதும், சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும்.
சோஃபா, பெட்டு எல்லாமே க்ளீன் பண்ணேன். சரி அப்படியே ஃப்ளோரையும் க்ளீன் பண்ணி பார்க்கலாமா அப்படின்ட்டு க்ளீன் பண்ணேன். ஃப்ளோரில் இருக்கிற அந்த சின்ன சின்ன மண், முடி இது எல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடுச்சு. அகாரோவோட கிராண்ட் பெட் வேக்கம் கிளீனரோட பர்ச்சேஸ் லிங்க், அமேசானோட பர்ச்சேஸ் லிங்க் கீழே தரேன். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி எடுத்தது. அதை இந்த விளாக்ல வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து வந்திருக்கோம். ஈரோட்டில் லோட்டஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கும், அங்கே வந்து வந்திருக்கோம். என் மூஞ்சியை பார்த்தாவே தெரியும் எவ்வளோ பவ்யமாக உக்காந்துருக்கேன்னு. எனக்காகத்தான் செக்கப்புக்கு வந்து வந்திருக்கோம். ஒரு வாரம் 10 நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு வந்து வலிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலாக இருந்தது. எனக்கு தான் ஒரு மாதிரி அப்படி ஃபீலாக இருக்குதா இல்லை நெஞ்சு வலிக்குதா அப்படிங்கிறதே என்னால் வந்து கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு வலி தான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். சன்சி, நான், என் ஹஸ்பண்ட் 3 பேரும் வந்தோம். நானும் என் ஹஸ்பண்டும் ஒரு மாதிரி பீதியில் தான் இருக்கோம். சன்சி தான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எப்பவும் போல் ஜாலியாக உக்காந்துருக்கா. அப்புறம் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, என்னடா நெஞ்சு வலிக்குது இப்போவே, வயசு கம்மி தானே, வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 34 35 தானே ஆகுது, என்னடா எப்படியாச்சு என்னென்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரியே உட்காந்துருந்தோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரஸ்ட் கேன்சர் அந்த மாதிரி ஏதாவது இருந்துருமோ அப்படிங்கிற மாதிரி செம்ம பயம் ஆயிடுச்சு. சரி எதுக்கும் ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டல் வந்து வந்தாச்சு. அப்புறம் செக் பண்ணிவிட்டு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கொஞ்சம் டென்ஷன் ஆகிறீங்க, கொஞ்சம் இதாக வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்குது, மற்றபடியெல்லாம் வேறு எதுவும் இல்லை, நார்மலாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட்ஸ் மட்டும் கொஞ்சம் கொடுத்தாங்க. அப்பா அந்த டேப்லெட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வெளியே வரும்பொழுது தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. கொஞ்சம் நேரம் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் இருந்திருப்போம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே. அந்த செக்கப் முடியறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆகிப்போச்சு. எப்படா விடுவீங்க அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு நான் ஒடியாந்துட்டேன். சன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக் பர்த்டே வரப்போகுது. ஆக்சுவலாக பிறந்தநாளெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். பிறந்தநாளுக்கு துணி வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே ஈரோடு வந்து வந்துட்டோம் ஹாஸ்பிட்டல்லேருந்து.
இந்த கொசுவலை மாதிரி கவுன் டைப்பில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பச்சை கலர் துணி, இதையவே எடுத்து வச்சுக்கிட்டு இதைத்தான் போடுவேன் இதைத்தான் வாங்குவேன்னு சொல்லிட்டு அங்கேயே நின்றுட்டு அப்படியே போட்டு போட்டு பார்த்துட்டு கண்ணாடி முன்னாடி நிற்கவும் நடக்கவும் ஆடவும் அப்படின்னு என்னென்ன வித்தை காமிச்சிட்டு இருக்கா பாருங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல. 2300 ரூபா வந்துச்சு அந்த ட்ரெஸ்ஸு. அது பிடிக்கவே வரல. வீடியோஸில் வர்ற அம்மா மாதிரி நானும் கூட்டிகிட்டு வந்து இந்த செக்ஷனுக்கு கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுட்டேன். இதை போட்டுக்கிட்டு அப்படியே சிலை மாதிரி நிற்கிறா பாருங்க. சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அம்மா எனக்கு அந்த ட்ரெஸ் தான் வேணும்னு சொன்னால், இல்லை இந்த ட்ரெஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சொல்லிட்டு ஃபைனலாக இந்த பட்டு பாவாடை சட்டை இருக்குது இல்லைங்களா, அதையே சூஸ் பண்ணி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு சன்சி பிறந்தநாளுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். நாங்கள் தான் ஃபுல் டே ஈரோட்டில் ஷாப்பிங் பண்ணோம்னா இங்கே அம்மா வீடு வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் ஷாப்பிங் பண்ணி வச்சுருக்காங்க. என்னப்பா இத்தனை ஐட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். குக்கரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாக இருந்தது அம்மா வீட்டில் வாங்கினதெல்லாம். அதனால் அதெல்லாம் புதுசு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்மா வீடு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் வந்து ஒன்று. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தோம்னா செய்கிறதுக்கு பெரிய குக்கர் வந்து இல்லை, சின்னதாக தான் ஓரளவுக்கு மீடியமாக 4 பேர் 5 பேருக்கு சமைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குக்கர் தான் இருந்தது. அதனால் பெருசாக ஒரு குக்கர், அதே குக்கர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுவும் ஒரே மூடிலேயே அந்த பெரியசும் யூஸ் பண்ணிக்கலாம் சிறுசும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இருந்தது. அந்த மாதிரி ஒரு 2 குக்கர் ஈயத்தில், அப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஒரு குக்கர். காஃபி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எல்லோரும் சேர்ந்துட்டோம்னா காஃபி வந்து போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. அதனால் வந்து இந்த காஃபி இது என்னது, ஐயோ நான் டீ காஃபி குடிக்காதங்காட்டி எனக்கு அந்தளவுக்கு நல்லா தெரியலை. இந்த காஃபி ஃபில்டர் சம்திங் ஃப்ளாஸ்கா ஏதோ சம்திங் அதுவும் வந்து வேணும் அப்படின்ட்டு அதுவும் வந்து ஒன்று சின்னதாக வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி அம்மா வீட்லையெல்லாம் ஷாப்பிங் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு எங்கிட்ட காமிச்சாங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, நல்லா இருக்கான்னு பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதையும் வந்து பார்த்துட்டு இருந்தோம். என் பக்கத்தில் இருக்கிறவங்க ஹரிதாவோட ஆச்சி, ஹரிதாவோட அம்மாவும் எங்கள் அம்மா அப்பா 3 பேரும் தான் போய் இந்த திங்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டு நல்லா இருக்கான்னு பாருன்னாங்க. எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நிறைய பேர் இப்போ ஹரிதா வீட்டிலேருந்து வந்துட்டாங்க, நாங்கள் வந்துடுறோம், ரம்யா வீடு வந்துடுறோம், அப்புறம் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறவங்க, நாங்கள் எல்லாருமே சேர்ந்தோம்னா இத்தனை பேர்த்துக்கு சமைக்கிறதுக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரங்கள் இல்லை, எல்லாமே நார்மலாக சின்னதாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. சரி இதெல்லாம் ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு தானே, ஒரு டைம் போட்டு வாங்கிட்டோம்னா எல்லாம் அப்படியே கிடக்கும் அப்படிங்கிறதுக்காக அம்மா வீடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஷாப்பிங் வந்து போயிட்டு வந்துட்டாங்க. நானும் எல்லாத்தையும் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாத்தையும் அதே கவரில் போட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரம் அம்மா வீட்டில் இருந்து சாப்பிட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டோம்.
இந்த உளுந்தங்களி ரெசிபி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. முன்ன ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து உளுந்தங்களி செஞ்சேன்னு மட்டும் போட்டிருந்தேன். லாங் வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து வெள்ளை உளுந்து வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் சத்து. உளுந்து வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டு நல்லா மணம் அப்படியே அந்த செவந்து மணம் வரும். அது சூப்பராக இருக்குது அந்த மணம். அந்த மணம் வர்ற வரைக்கும் லைட்டாக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கிட்டு அதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. உளுந்தை ஆற வச்சதுக்கப்புறம் அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக, ரொம்ப கொரகொரப்பாகவும் வேண்டாம், ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த அளவுக்கு நைஸாக நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றி கரைக்க வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அந்த இது கரைச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதே இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி வந்து இந்த அளவுக்கு ஊற்றி கொதிக்க வச்சுருங்க. அது வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். கட்டி இல்லாமல் நாம் வந்து அங்கே உளுந்து மிக்ஸ் வந்து கரைச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்து அப்படியே இது கூட வந்து போட்டுருங்க. இது கூட ஊற்றிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் கலக்குனீங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பராக கெட்டியாகி வந்துடும். மணமே நல்லா சூப்பராக அப்படியே செம்மையான மணமாக வந்து வந்துக்கிட்டு இருந்தது. அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா குண்டு வெல்லம், நாட்டு சக்கரை, உங்களுக்கு எது இஷ்டமோ அது வந்து போட்டுக்கலாம். குண்டு வெல்லம், நாட்டு சக்கரை போட்டுட்டு கொஞ்சமாக அந்த டேஸ்ட்டை வந்து என்கிளாஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு துருவி வச்சுருக்கிற தேங்காய், எந்த அளவுக்கு உங்களுக்கு தேங்காய் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. தேங்காய் அப்படியே நடுவில் வரும் பொழுது வாய்க்கு கடிக்கும் பொழுதும் அவ்வளோ ஒரு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கிற மாதிரி இருந்தது. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். நம்ம வந்து அந்த குண்டு வெல்லம் வந்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து தண்ணி விட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்துருச்சு. செம்ம டேஸ்டியான உளுந்தங்கஞ்சி. பெண் குழந்தைங்க தான் கொடுக்கணும், ஆண் குழந்தைங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நாமளுமே குடிக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். எலும்புக்கெல்லாம் நல்லா வலுவாக இருக்கும். நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த தேங்காய் பால் வந்து சேர்த்துனீங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். செம்ம சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை அப்படியே வந்து குடிக்கிறனாலும் குடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஊற்றிட்டு அந்த ஊற்றுனதுக்கு மேலேயும் கொஞ்சமாக தேங்காய் பூ வந்து போட்டு குடிச்சிங்கன்னா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தது பாருங்கள். தேங்காய் பால் ஊற்றிட்டோம், அதுக்கப்புறம் குண்டு வெல்லம் போட்டோம். இந்த அளவுக்கு போடங்காட்டி நல்லா இந்த அளவுக்கு லிக்விடாட்டம் வந்துருச்சு. லாஸ்ட்டில் நீங்கள் சாப்பிடும் பொழுதும் கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நான் வந்து வெள்ளை உளுந்தில் செஞ்சேன். கருப்பு உளுந்தில் அப்படியே தோல் எடுக்காமல் செய்யுங்க. கலர் மட்டும் லைட்டாக வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டில் எந்த ஒரு வித்தியாசமுமே இருக்காது.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் கழித்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். சன்சி பிறந்த நாளுக்கு ட்ரெஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் கேக்கு மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் எதுவுமே வாங்கலை. அதெல்லாம் வந்து வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டோம். பெருந்தர ஒரு சின்ன வேலையாக வந்திருந்தேன். அப்படியே அதை முடிச்சுட்டு வரும்பொழுது அப்படியே இந்த கேக்கெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்குறதுக்கு வந்தாச்சு. சன்சிக்கு ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு மாதிரி இருக்கிற அந்த ட்ரெஸ் தான் வாங்கணும். அந்த கவுனும் பொண்ணு மாதிரி தான் இருந்தது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாப்பா வந்து 7வது போயிட்டுருக்கா. 13 வயசு ஆயிடுச்சு. நிறையா பேர்த்தோட கொஸ்டின்ஸ், சன்சி பெரிய பொண்ணாயிட்டாளா, ஏஜ் அட்டன் பண்ணிட்டாளா அப்படின்னு தான் கேட்குறீங்க. இல்லைங்க, பாப்பா வந்து இன்னும் ஏஜ் அட்டன் பண்ணலை. அந்த கவுன் மாதிரி இருக்கிற ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஆனால் அது வந்து வாங்கினா நார்மலாக எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போட்டுட்ருப்போம். நான் வந்து என்ன பிளான் பண்ணேன்னா, அந்த தாவணி பாவாடை மாதிரி இருந்தது பார்த்தீங்களா, அந்த ட்ரெஸ் வந்து வாங்கினோம்னா சப்போஸ் நாளைக்கு பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணான்னா அந்த ட்ரெஸ் வந்து நம்ம போட்டு தண்ணி ஊற்றி கூட்டிகிட்டு வரும் பொழுது அந்த திரட்டியப்போ தான் நம்ம நிறையா இது சீர் வைப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருப்போம். வீட்டுக்கு டக்குன்னு அந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றது, அழைச்சிட்டு வர்றது, தண்ணி ஊற்றுறப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துருக்க மாட்டோம். வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸை தான் போடுவோம். ஸோ அப்படிங்கிறதால அந்த தாவணி பாவாடை மாதிரி இருக்கிறது வந்து போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பிளான் பண்ணி சன்சீட் வந்து சொன்னேன். சரி ஓகேங்கம்மா, அப்போ இதே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அவ்வளோ ஓகேன்ட்டா அந்த துணியே எடுத்துட்டோம். பெருந்துறை போயிட்டு வரும்பொழுது நர்சரியில் வந்து பார்த்தேன், இந்த செடி தண்ணிக்குள்ளே வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அப்படியே அழகாக பூவாட்ட பூவாட்ட வந்திருந்தது. எனக்கு பார்த்ததையுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி இது ஒரு செட்டு வந்து வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்ணியில் போட்டு வைக்கிற இந்த செடி வந்து வாங்கிட்டு வந்து அடியில் மண் வந்து போட்டுட்டோம். மண் போட்டு இது வந்து அப்படியே போட்டு வச்சாச்சு. அதுக்கும் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த அல்லிப்பூ செடி, அந்த தாமரை செடியில் வந்து விதைய, அதாவது நீங்கள் செடியாக வைக்காமல் இந்த இலையை மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னாவே முளைச்சி வந்துடும் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொன்னாங்க. சரி ஓகே, நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த இலையை மட்டும் கொண்டு வந்து போட்டிருக்கேன். முளைச்சி வருமா வராதான்னு எனக்கு தெரியாது. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லை. ஒரு வாரம் 10 நாள் கழித்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு முளைச்சி வந்திருக்கு அப்படின்னு. நடுவில் இருக்கிறது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தாமரை இலை, இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே அல்லி இலை. அந்த தாமரை இலையில பாருங்கள், தண்ணி பட்டுட்டு அப்படியே கீழே தாமரை இலையில தண்ணி படாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போல் கொஞ்சம் கூட படவே இல்லை. அதை எடுத்து எடுத்து விட்டு நான் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். அப்படியே சன்சி பிறந்த நாளுக்கு கேக்கும் வாங்கிட்டு பெருந்துறையில் இருக்கிற நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான திங்ஸ், இந்த செடி எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். செண்பகப்பூ செடி வந்து வாங்கிட்டு வந்தேன். சன்சி பிறந்த நாளுக்கு வாங்கிட்டு வந்து அப்படியே ஒரு ஞாபகமாக வைக்கலாம், வச்சு விட்டோம்னா அது வந்து நல்லா வளர்ந்து வரும் இல்லையா, அது வந்து சன்சி பிறந்த நாளுக்காக வாங்கினது அப்படிங்கிற மாதிரி ஞாபகமாக இருக்கும் அப்படின்ட்டு செண்பகப்பூ செடியும் ஒன்று வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நம்ம வீட்டில் ஆல்ரெடி வச்சுருந்த அல்லிப்பூ செடி நல்லா படர்ந்து வந்துருச்சு. இந்த அல்லிப்பூ செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்து வந்துருச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.